இன்றைக்கி பார்க்க போகிற டிப்பு வந்து நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் பார்க்க போகிறோம். அதில் கிளீனிங் டிப் இருக்குது, அதனால கிச்சன் டிப் இருக்குப்பா. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. Welcome to அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? டிப் நம்பர் ஒன்று,
இப்போ நம்ம வீடு அடிச்சு விட்டு கூட்டும் போதே நீங்கள் என்ன செய்யணும், ஃபேனையை வந்து அடிச்சு விட்றணும்ப்பா. ஃபேனை வந்து ரொம்ப அழுக்காக வச்சு அடிச்சு விடாதீங்க. வாரம் வாரம் இந்த மாதிரி நம்மளுடைய பிளாஸ்டிக் விளக்குமாறு ஒன்று வச்சுக்கிறோங்கப்பா. வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து அடிச்சு விட்ருங்க. சரியா? அந்த கம்பை மட்டும் உங்களுடைய உயரத்துக்கு தக்கன வச்சுக்கிறோங்க. நான் வந்து வெறும் இந்த கூட்டுற கம்பு தான் வச்சுருக்கிறேன். வீடு துடைக்கிற கம்பு கூட மாட்டலை. அது அதில் என்ன கம்பு கொடுத்துருக்காங்களோ, கட்டையாக கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு தான் நான் துடைக்கிறேன். நம்ம ஃபேன் வந்து ஒரு எட்டு அடி உயரத்துக்கு இருக்கும். இதை விட பெரிய உயரமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த கம்பை மட்டும் மாற்றிக்கிறங்க. ஆனால் வாரம் வாரம் நீங்கள் வந்து இந்த மாதிரி அடிச்சு விட்றணும். நம்ம நூலாமடை அடிச்சு விடும்போது இதையும் அடிச்சு விட்டிங்கன்னா உங்கள் ஃபேனில் வந்து ஒரு தூசி துப்படா கூட இருக்காது. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தண்ணி வச்சு தொடச்சிங்கனாலே போதும். உங்களுக்கு எந்த அழுக்கும் எதுவுமே வராது. நம்மளுக்கு எந்த ஃபேன் ஓடுதோ அதை மட்டும் நீங்கள் இப்படி செஞ்சுக்கிறங்க. ஓடாத ஃபேனில் தூசியே வராது. நம்ம எந்த ஃபேன் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஃபேனை நீங்கள் இப்படி செஞ்சுக்கிறங்க. ஓகே, ரெண்டு வாரம் ஆயிடுச்சுன்னா இன்னும் தூசி அதிகமாக இருக்கும். நம்ம வாரம் வாரம் செஞ்சுட்டா தான் நம்ம வேலை செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஈஸியாகவே நம்ம வந்து வீட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கிறலாம். ஒரு தடவை தண்ணி வச்சு தொடச்சிட்டு நீங்கள் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான டிப்பு தான். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கப்பா.
டிப் நம்பர் ரெண்டு, இப்போ நம்ம சீனி வந்து இந்த மாதிரி நடுவுக்க கட்டிங் பண்ணிடுங்க. சரியா? மூலையில் கட்டிங் பண்ணுறதை நடுவுக்க கட்டிங் பண்ணிடுங்க. சட்டைக்கு எப்படி கட்டிங் பண்ணுவோம் அந்த மாதிரி கட்டிங் பண்ணிடுங்க. அப்புறம் நீங்கள் சீனியை கொட்டி என்ன பொருளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி இருக்கிற ஒரு கிலோ பேக்கெட் பொருளாக ரெண்டு கிலோவா எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொட்டி வச்சுட்டு இதை இந்த மாதிரி முடிச்சு போட்டுடலாம். இப்போ லப்பர் பென் போட வேண்டியதில்லை. நல்லா இறுக்கி கயிறை முடிக்கிற மாதிரி நல்லாவே நீங்கள் வந்து முடிச்சு முடிச்சிடலாம். துணியெல்லாம் எப்படி முடிச்சு போடுவோம் அந்த மாதிரி அழகாக சூப்பராக முடிச்சு போடலாம். உங்களுக்கு கீழேலாம் கொட்டாது. கண்டி ஓகே, செஞ்சு பார்க்குறீங்களா? நாம் இப்போ சீனி பேக்கெட்டுகளுக்கே எறும்பு இருக்குப்பா. டிப் நம்பர் மூணு, இது எப்படி வெளியாக்கலாம்னு பார்க்கலாமா? ஒரு நீங்கள் எப்போதும் சீனி போடுறதில் கொட்டி வச்சுக்கிறோங்க. கொட்டி வச்சுக்கிட்டு கிராம்பு பட்டை ரெண்டையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து மிளகு கூட போடலாம்ப்பா. நான் எப்போவுமே கிராம்பு போடுவேன். இப்போ ரொம்ப எறும்பு இருக்கிறனால சரி கிராம்பும் பட்டையும் போடுவோம் அப்படின்ட்டு இப்போ போடுறேன். ஏற்கனவே இந்த டப்பாவில் ஏறினது இல்லை, அந்த பிளாஸ்டிக் பே பேக்கில் ஏறி இருக்குது. டப்பாவில் நம்மளுக்கு ஏறவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே கிராம்புலாம் போட்டு வச்சுருந்தோம். இந்த உடைக்காத பிளாஸ்டிக் பேக்கில் எறும்பு ஏறி இருக்குது. இப்போ இதை வந்து போட்டு வச்சுருங்க. இப்போ போட்டு வச்சு இப்போ கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், இன்னும் எறும்பு இருக்குது. இது மொத்தம் ஒரு ஆறு மணி நேரம் ஆகணும் இந்த எறும்பு ஃபுல்லாக வெளியாகிறதுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு நல்லாவே வெளியாகும். சரியா? அதனால் இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மறுநாளே காட்டுறேன்ப்பா. சரியா? ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் பாருங்களேன், ஒரு எறும்போடு நம்மளுக்கு இல்லை. கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப பேருக்கு பயனாக இருக்கும். எப்போவுமே சீனி சீனி போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கிராம்பு பட்டை இல்லைன்னா மிளகு எதையாவது போட்டு வச்சுக்கிறோங்கப்பா. துணியில் கூட முடிச்சு கூட போடலாம்ப்பா. ஆனால் ஒரு ஏழு எட்டு கிராம்பு எடுத்து ஒரு துணியில் முடித்து நீங்கள் அப்படியே வைக்கலாம். அப்போ நீங்கள் காஃபிக்கு எதுக்கு அள்ளும்போது உங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்காது. ஓகேயா?
டிப் நம்பர் நாலு, இப்போ நம்ம வந்து இறால் ஆயும்போது இந்த மாதிரி தலையை எடுத்துகிட்டு நம்ம எப்போவுமே ஆய்வோம். அதில் வந்து ரெண்டு இடத்துல வந்து ஒரு கருப்பாக ஒரு குடல் இருக்கும், மேலேயும் இருக்கும் உள்பக்கமும் இருக்கும். இது சில பேர் உள்பக்கம் எடுக்க மாட்டாங்க. எனக்கே ரொம்ப காலம் சென்றதாப்பா அது தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி முழு கரண்டியை வச்சுக்கிட்டு அப்படி ஒரு கீரி விட்டிங்கன்னா அது அந்த மே பக்கத்தில் உள்ளது வந்துடும். அப்புறம் உள் பக்கத்தை இப்படி தலையை இப்படி பிரித்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கீரை கீறுங்களேன். இந்த மாதிரி கீறுனீங்கனாலே உங்களுக்கு அந்த கருப்பு கலரில் உள்ள குடல் வந்துடும். அப்போ மே பக்கம் இருக்கும் உள் பக்கம் இருக்கும், இந்த ரெண்டையும் நம்ம எடுத்துடணும். இதை காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி நான் வந்து ஏற்கனவே வந்து உரித்து வச்சுருக்கிறேன். இதை வந்து அந்த அந்த முள்ளு கரண்டியை வச்சு திருப்பாலே, அதாவது திருப்பிக்கிறேங்க. இந்த மாதிரி திருப்பி ஒரு கீறு கீறுங்களேன். கீறு கீறினாலே உங்களுக்கு அது அப்படியே கீழே விழுந்துடும். நீங்கள் எடுக்கக்கூட வேண்டியதில்லை, அப்படியே கீழே விழுந்துடும். அப்புறம் உள் பக்கமும் இந்த மாதிரி கீறி விடுங்களேன். கீறி விட்டினாலே உங்களுக்கு நல்லா வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இப்போ நான் உங்களுக்கு கத்தி வச்சு கட்டிங் பண்ணுறது சொல்கிறேன். சரியா? இந்த மாதிரி தலையெடுத்து அந்த உடம்பு ஃபுல்லாக எல்லாத்தையும் ஆஞ்சிருங்க.
எல்லாத்தையும் எடுத்துட்டு கத்தி வச்சு அந்த மேலே அதை அப்படியே வவுந்து விடுங்களேன். அதில் வந்து குடல் இருக்கும், அதை எடுத்துருங்க. அப்புறம் எல்லாருக்கும் மேலே உள்ள குடல் தெரியும். சில நேரத்தில் சில பேர்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே தெரியாது. நானே ரொம்ப காலம் சென்று தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இப்படி கீறி விடுங்க. கை விரல் மட்டும் கொஞ்சம் பத்திரம். இந்த மாதிரி கருப்பாக இருக்கிறத எடுத்துடணும். ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து அரிப்பு. சில பேருக்கு அரிக்கும்ல அது. இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் எல்லா மண்டை இதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக போயிடும். அந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் இந்த குடல் இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி கீறி விட்டு எடுத்துருங்கப்பா. அப்போ உங்களுடைய இறால் வந்து நல்லா சுத்தமாயிரும். ஒன்று கத்தி எடுத்து அந்த குடலை எடுங்க. அப்படி இல்லையா இந்த மாதிரி முழு கரண்டி இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி கீறி விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே உங்களுக்கு வந்துடும். கொஞ்ச நேரத்தில் நீங்கள் இறாலை ஃபுல்லாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம். எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த கொஞ்சம் குடலை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன், அது எவ்வளோ இது இருக்குன்ட்டு. இது இறால் இப்போ உங்களுக்கு க்ளீன் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை இப்போ நீங்கள் வந்து உப்பு போட்டோ மஞ்சள் போட்டோ கழனி தண்ணி போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிறங்க, சுத்தம் பண்ணிக்கிறங்க. டிப் நம்பர் அஞ்சு, நம்ம வந்து இப்படி சிங்கில் வந்து ஒரு கூடை வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இந்த அழுக்குங்க கழுகுறது கொள்வது எல்லாத்தையும் நீங்கள் இந்த கூடைக்குள்ளேயே வந்து நீங்கள் இது பண்ணி விட்டுறலாம். அப்போ உங்களுக்கு பைப் பட போகாது, ஈஸியாக உங்கள் சிங்கம் நல்லா சுத்தமாகவே இருக்கும். இந்த டிப்பை செஞ்சு பாருங்கள். அப்புறம் டிப் நம்பர் ஆறு, நம்ம மிளகா வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி அழுகி போயிடும், நம்ம தூக்கி குப்பையில் தான் போடுவோம். இதை இப்போ நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படின்னு உங்களுக்கு சின்ன ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனால் இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து செடி பூஞ்செடிகள் இருக்கணும், அப்போ தான் அதை செய்ய முடியும். நல்லா இருக்கிற மிளகாயை கட்டிங் பண்ணிடுங்கப்பா. கட்டிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த கொஞ்சம் அழுகி போய் வீணாக போய் இருக்கிறத வந்து டஸ்ட்பினில் போடுறதுக்கு பதிலாக நம்ம யூஸ்ஃபுல்லாக ஒரு இது செய்ய போகிறோம். இந்த வெங்காயத்தூள் பூண்டு தூள்லாம் எனக்கு யூஸ் பண்ணது இருக்குது பாருங்கள். அதில் வந்து இந்த மிளகாயும் அதில் போடுங்க. போட்டு இதோட எக்ஸ்ட்ரா கழனி தண்ணி நம்ம வந்து பைப்பில் கழுவி தானே ஊற்றுவோம். அந்த கழனி தண்ணியை எடுத்து வச்சுக்கிறோங்க. செடிகள் இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்பு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த கழனி தண்ணியில் இந்த பொருளை ஃபுல்லாக வெங்காயத்தூள் பூண்டு தூள் இஞ்சி தூள் என்ன இருந்தாலும் சரி எல்லாத்தையும் அதுக்குள்ளே போடுங்கப்பா. ஒரு நாள் ஊறட்டும். ஊறினப்புறம் இதை வந்து வடிகட்டி உங்கள் செடிகளுக்கு கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய செடிகள் வந்து நல்லாவே பூக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு உரங்களும் கொடுக்க வேண்டியதே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூச்சிகளும் உங்கள் செடிகளுக்கு வராது, முக்கியமாக ரோஜா செடிக்கு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் ஏழு, உங்கள் உங்கள் வீட்டில் நெகப்பாலிஸ் இருக்குது, பழைய நெகப்பாலிஸாக இருக்குது, லேசாக காஞ்சி லேசாக இறுக்கமாக இருக்கும், காஞ்சி போன மாதிரி இருக்கும், நகத்துக்கு தடவ முடியாது அப்படின்ட்டா அப்படி இருக்கிறவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கப்பா. சரியா? இதுக்கு சுடு தண்ணி ஊற்றுங்க. சுடு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் நெகப்பாலிஸ் அதுக்குள்ளே வைங்கப்பா. பத்து நிமிஷம்னு நம்ம பார்க்கலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட நெகப்பாலிஸ் வந்து நல்லா நைஸாக நம்மளுக்கு நகத்துக்கு போடுற அளவுக்கு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு வந்து நெகப்பாலிஸ் லேசாக காஞ்சி போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தூக்கி போடாமல் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெகப்பாலிஸு நல்லா சாஃப்டாகிருச்சு, நைஸாகிருச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் நகத்துக்கு வேணாலும் அடிச்சுக்கிறலாம், வேறு டிப்புகளுக்குன்னு யூஸ் பண்ணிக்கிறலாம்ப்பா. சரியா? இப்போ நான் இன்றைக்கி வந்து இந்த மூடி வந்து லைட்டாக கரை பிடிச்சி போயிருக்குது. இந்த பாருங்க, நம்ம திறந்து திறந்து லைட்டாக அது கரை பிடிச்சி போச்சு. ஆனால் உள்ளுக்கு வந்து நம்ம கரையெல்லாம் இல்லை. இதுக்கு தான் இப்போ நான் அந்த நெகப்பாலிஸை நான் வச்சு அடிக்க போகிறேன். இந்த மாதிரி க இப்படி திறக்கிறோம் மூடுறோம், அதனால் அது வந்து லேசாக கரையாக போயிருச்சு. உள்ளுக்கு பார்த்தா உள்ளுக்கு நல்லா தான் இருக்குது, கரையெல்லாம் எதுவுமே இல்லை. சரி, மேலே தான் இது கரையாக இருக்குது. அதனால் நம்ம இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுவோம். டிப் நம்பர் எட்டு. இந்த இப்போ உங்களுக்கு நான் வந்து அடித்து காட்டுறேன். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை எடுத்துக்கிறேங்கப்பா. சரியா? இது வந்து அந்த அந்த ஓரத்தில் மட்டும் இந்த அந்த ஃபுல்லாக சுற்றி நம்ம அடிக்க போகிறோம். கருப்பு கலராக இருந்தால் உங்களுக்கு அந்த கருப்புக்கு நல்லா இருக்கும். என்கிட்ட கருப்பு கிடையாது, அதனால் என்கிட்ட இருக்கிறத வச்சு உங்கள்கிட்ட சொல்லி காட்டுறேன். இது ஒரு ஐடியா தான், நீங்கள் வந்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறங்கப்பா. இதை அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. காஞ்சி போனதோடு எடுத்து மூடி வச்சுருங்க. அப்போ உங்களுடைய பாட்டில் மூடி வந்து கரை பிடிக்காது. இது எவ்வளோ நாளைக்கு வரும்னு எனக்கு தெரியாது. இது வந்து நான் செஞ்சு வச்சு கரெக்டாக பத்து நாள் ஆயிடுச்சு. நல்லா தான் இருக்குது. அதனால தான் நான் வந்து இன்னொரு மூடியே அடித்தேன். மொத்தம் நம்மளுக்கு வந்து நாலு பாட்டிலுக்குள்ள மூடி வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. கல் பாட்டில் வாங்கும்போது இந்த இந்த மேலே இருக்கிற மூடி வந்து பிளாஸ்டிக் மூடியை வாங்கிட்டால் இந்த பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன்ப்பா. நீங்கள் அப்படி வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கிறேங்க. இந்த இப்போ காட்டுறது வந்து ரொம்ப கரை பிடிச்சி போயிருக்குது அந்த மூடி. இது வந்து தேய்ச்சி கழுவுனதுனால இந்த பிரச்சனை. இதை வந்து இப்போ நம்ம வந்து இதே நேப்பாலிஸ் வச்சு நம்ம அடிக்க போகிறோம். நான் அடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு இதுக்கு தான் யூஸ் பண்ணுற இல்லைப்பா. நீங்கள் வந்து மிக்சிக்கு கீழே வந்து அடியில் வந்து உங்களுக்கு பெயிண்ட் போயிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கு செய்யலாம், சார்ஜருக்கு செய்யலாம், அப்புறம் வந்து பாட்டிலில் வந்து பேர் எழுதுறதுக்கு செய்யலாம். அந்த மாதிரி பல வகையான டிப்புகளுக்கு நீங்கள் செஞ்சுக்கிறலாம்ப்பா. சரியா? அவ்வளோதான், நம்மளுடைய மூடி நல்லா சூப்பராக அழகாக புதுசாக வந்துருச்சு பாருங்கள். ப பல கலரில் வச்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள் அந்த வீடியோவுக்கு. ஓகே, இப்போ வந்து சார்ஜெலாம் வந்து ஒரே கேபிள் வந்து மூணு மூணு மாதிரி பின்லாம் இருக்குது பாருங்கள். அது நம்மளுடைய ஃபோனுக்கு எதுன்னு சொல்லிவிட்டு ஒரு பொட்டு மாதிரி வச்சு விட்ருங்கப்பா. அப்போ உங்களுக்கு ரெட் கலர்னால் உங்களுக்குன்னு உள்ளது தெரியும். அதே மாதிரி ஒரு ஒருத்தவங்க அவங்களுடைய சார்ஜருக்குள்ளே இதை வச்சு விட்டிங்கன்னா ஈஸியாகவே நம்ம சார்ஜ் போட்டுடலாம், கன்ஃபியூஷன் தேவையில்லை. இந்த டிப்பு வந்து ரொம்ப பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி போட்ட பதிவு எந்த அளவுக்கு பயனாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாம். Bye, see you.